சுந்தரி பால், சுந்தரி பால். என்ன சுந்தரி, நல்லா இருக்கிறியா?
நானும் நல்லா இருக்கேன், என் வீட்டுக்காரரும் நல்லா இருக்காரு.
அந்த நாயை பத்தி நான் கேட்டனா? நீ நல்லா இருந்தா நம்ம ஊருக்கு நல்லது, நம்மளுக்கு நல்லது, அதான் சொன்னேன்.
ஏ மாரிசாமி, என்னடா மச்சானுக்கே பால் ஊத்த போற?
மச்சானாவது போச்சானாவது, வயசுக்கு வந்த பொண்ணு அடுத்த ஊர் கட்டி வச்சுட்டு அப்புறம் எதுக்குடா பாலுக்கு வர்றீங்க?
அட பரவாயில்ல, எனக்கு ஊத்து.
உனக்கு ஒரு நாளைக்கு பால் ஊத்துறேன்டா, சொந்த பந்தத்தோட வந்து.
அம்மணி தபால். உங்க வீட்டுக்காரர் இருக்காரா?
ஓடிட்டாரு.
ரொம்ப வசதியா போச்சு.
எனக்கு வந்து தபாலா?
இல்ல, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு வந்துச்சு, நீ ஏன் வச்சுக்க. மணி ஆர்டர் வேணும்னா என்கிட்ட கேளு, நான் தர்றேன்.
மணியாடுறா
நான் வரட்டுமா?
வாங்க.
அன்புள்ள மான்விழியே, ஆசையில் ஓர் கடிதம் நான் கைகளில் எழுதவில்லை.
கையில் எழுதலைன்னா டைப் பண்ணிருப்ப.
என்னது டிராபிக் ஜாமு?
இவர் பிரிட்டிஷ் இளவரசர். இவர் வரும்போது நாங்க பன் பட்டர் ஜாம் பண்ணிட்டோம்.
இப்ப உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் மணி ஆர்டர் கொடு.
பந்தயத்துல கொடுக்கறதுக்கு
வராமலே அங்க மட்டும் கொடுப்பியா? பொட்டச்சிங்க கேட்டா மட்டும் பொதுக்கு பொதுக்குன்னு எல்லாமே கொடுக்குறீங்க. ஆமா, சைடுல என்ன ஆமா, இது பெரிய டாடா சீரா, இதுக்கு ஸ்டெப்னி வேற.
ஸ்டெப்னி?
நானும் பாத்துக்கிட்டே வர்றேன். நான் பாலுன்னு போனா நீ பின்னாலேயே தபால்னு வர்ற. நான் போற வீட்டுக்கெல்லாம் பின்னாலேயே ஃபாலோ பண்றேன். ஒன்னே கால் ரூபாய் சைக்கிளை வச்சுட்டு சைடுல ஒரு பையன் ஊருக்குள்ள குப்பாடுற மாதிரி இருந்துகிட்டு ரொம்ப லொல்லு பண்றிய. இந்த பார் மகனை, வார ஒட்ட கட் பண்ணிடுவேன். போடா.
நீங்க போங்க. நீங்க போங்க.
நீ போடா. பால் சே, இது சுத்தம் இல்ல தம்பி.
தபால்
பால் டீ.
தபால்.
இப்ப என்ன பண்ணுவ? காபி ரோஸ் மில்க் எல்லாம் நாளைக்கு தர்றேங்க.
ராசப்பு, ராசப்பு,
டேய், என்னடா பம்பிக்கிட்டு வர?
ராசப்பு, உனக்கு உடம்புல எங்கெங்கெல்லாமோ மச்சம் இருக்குன்னு நினைக்கிறேன். ராசப்பு, ராசப்பு, உங்க பெரிய மாமாவுக்கு உடம்பு சரியில்லை.
சே, மூஞ்சிய பாரு. டேய், என்னடா சொல்ற?
அதனால வைதேகி கம்பங்காட்டுக்கு காவலுக்கு தனியா போக போகுது.
அவதான்டா வீர மரத்தி. அம்மா,
விட்டா சிலையா வச்சிருக்க போட்டு ராசப்பு. நான் என்ன சொல்ல வந்தேன், ஏன் சொல்ல வந்தேன் தெரிய வேணாமா?
டேய், என்னன்னு சொல்லி தொலை.
காட்டுக்கு வைதேகி காவல். அப்படி என்றால் வைதேகிக்கு யார் காவல்?
எலும்பா தோழா, எலும்பு தோழா, அவ்வப்போது நல்ல யோசனைகள் கூறுகிறாய். நான் அடித்து சொல்லுகிறேன், அவளுக்கு நான் தான் காவல்.
அப்படியா?
ஆமா செல்வியம்மா, உன் மாமன் காவலுக்கு போறத வைதேகி எப்படியோ தெரிஞ்சுக்கிச்சு. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைங்கிற காரணத்தை சொல்லிக்கிட்டு தானும் காவலுக்கு போறதாக திட்டம் போட்டிருக்கு. வைதேகி காவலுக்கு போனா என்ன ஆகும்? காதல் ஆகும். காதலானா என்ன ஆகும்? உங்க காதல் காரியாகும். காதலா காவலா காளியா.
யோ, கம்மங்காட்டுக்கு மாமன் காவல்னா மாமனுக்கு நான் தாயா காவல்? பாத்துறேன். டிங்கிரி டக்கடிங்காலா.
ஐயோ மாமா,
ஏய் செல்வி, நீயா?
ம், நான் உனக்கு காவல் காக்க வந்த மாமா.
நீ என்ன இங்க பண்ணிட்டு இருக்க? யாருக்கு யாரு காவல் காக்குறது? போ, வீட்டுக்கு போ. போன
டிங்கிரி டாக்கா டிங்காலா,
செல்வி, கோயிலுக்கு வந்தியா?
உன்னை பார்க்கத்தான் வந்தேன்.
என்னையா?
ம், நீ மாமனை கட்டிக்கணும்னு ஆசைப்படுறியா?
என்னம்மா விஷயம்?
இத பாரு, நான் என் மாமனை கட்டிக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால ரெண்டுல ஒண்ணு நாமளே முடிவு பண்ணிக்கலாம் தான் நான் உன்னை பார்க்க வந்தேன். இப்படி உட்கார். காசு வச்சிருக்கியா? ஒன் ருபி, ஒரு ரூபா.
செல்வி வேண்டாம் செல்வி. செல்வி, எதுக்கு இந்த விளையாட்டெல்லாம்?
சாமி காசு சுண்டி போட்டே முடிவு பண்ணிக்கலாம்.
செல்வி, நான்
பூ விழுந்தா மாமா எனக்கு, தலை விழுந்தா மாமா உனக்கு, புரியுதா?
வேண்டாம் செல்வி.
சின்ன வயசுல இருந்தே நம்ம ரெண்டு பேரும் இப்படிதானே. உனக்கு பிடிச்ச சாமியை நீ வேண்டிக்க, எனக்கு தெரிஞ்ச சாமியை நான் வேண்டிக்கிறேன். Okay, ready? ஒன்னு, ரெண்டு, மூணு. பூ வேணும், பூ வேணும், பூ வேணும். ராமசாமி, அப்புசாமி, குப்புசாமி, தங்கசாமி, வெள்ளிசாமி, பொன்னுசாமி, தண்ணி கொண்டு வரேனே. ஆ, பொன்னுசாமி, பூ வேணும், பூ வேணும், பூ வேணும். துரைசாமி, குருசாமி, ஐயப்பசாமி, ஐயோ வேற என்ன சாமி இருக்கு?
ஒரு ரூபா, இந்த ஒரு ரூபா காசை சுண்டி போட்டு முடிவு பண்ற அளவுக்கு இந்த மாமா உங்க ரெண்டு பேருக்கும் கேவலமா போயிட்டான். எந்திரிக்க எந்திரிக்க ரெண்டு பேரும்.
ஐயோ,
நான் மட்டும் சரியான நேரத்துல வரலன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்? எப்படி பூ விழுந்தா உனக்கு, தலை விழுந்தா
ம், தலை விழாது.
விழாதான். இத சுண்டி விட்டு முடிவு பண்ண வேண்டியவன் நான். ஆளாளுக்கு சுண்டி விட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த ராஜகுமார் என்ன இழிச்சுவாய் நினைச்சீங்களா?
ஐயோ, வீட்டுக்கு.
எங்க போறீங்க? வீட்டுக்கு. முடிய பாரு, நோண்டிடுவேன். அந்த உண்டியல் எடு. எடே, அது அங்க போய் மாட்டு.
ம்,
இது எங்க இருந்து எடுத்த?
உண்டில இருந்து குலுக்கி எடுத்தேன்.
உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா சாமி காசு உண்டியல்ல இருந்து எடுத்து எனக்காக சுண்டுவே. இது மட்டும் தானே இருக்கு, வேற எதுவும் இல்லையே.
ம்,
இது உள்ள போடு.
பாத்திரியம்மா, வீட்டுக்கு போ.
இப்ப வரும் அப்ப வரும்னு நம்மளாம் ரொம்ப காலமா எதிர்பார்த்துட்டு இருந்த காவா தண்ணி நம்ம ஊருக்கு வரப்போகுது. கலெக்டர் ஐயா தாசில்தார்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாரு.
இந்த கால்வாய் செல்வராஜ் ஐயா நிலத்துலதான் ஆரம்பிக்குது. அதுக்கான நிலத்தையும் செல்வராஜ் ஐயா தான் கொடுத்திருக்காரு. இதுக்கு மேல நம்ம சேனாபதி ராஜா ஐநூறு ஏக்கர் நிலத்தை இந்த கால்வாய்க்காக கொடுத்திருக்காரு.
ராசப்பு, தரிசா கிடக்கிற இந்த பூமி எல்லாம் இன்னும் கொஞ்ச நாள்ல காவா தண்ணி பாஞ்சு நஞ்சியா செழிக்க போகுது, கொளிக்க போகுது.
தினமும் உன்னோட பெரிய போராட்டமா போச்சு.
இந்தாம்மா, ஏய்
பேசுறதும் புரிய மாட்டேங்குது. நான் என்னடி பண்ணி தொலைவேன்?
ஏன் இப்படி அடிக்கிறீங்க
தம்பி?
ஏமா இப்படி குழந்தைய போட்டு அடிக்கிறீங்க?
இதுக்கு காதும் கேட்க மாட்டேங்குது, வாயும் பேச தெரியல. இத வச்சுக்கிட்டு நான் என்னய்யா பண்ணுவேன்?
இந்த பாருங்க, காது கேட்டா தான் குழந்தைக்கு பேச வரும். முதல்ல காது கேட்கறதுக்கான வழியை பாருங்க. நேரா டவுன் ஆஸ்பத்திரி போங்க, டாக்டர் ராஜா ரவி பாருங்க. நான் அனுப்பிச்சேன்னு சொல்லுங்க, அவர் எல்லாம் பாத்துக்குவார். இந்தாங்க, இதை வச்சுங்க.
வேணாங்க தம்பி,
இந்தாங்க.
ராசப்பு கொடுக்குறாருல, வாங்கிக்கங்கம்மா.
பாப்பா, அம்மா கிட்ட போ.
போமா.
என்னம்மா இது, எப்ப பார்த்தாலும் இந்த புறா கிட்ட லெட்டர் எழுதி அனுப்பிக்கிட்டு இது எங்கே கொண்டு போய் விடுமோ தெரியல.
சீக்கிரமா எல்லாமே நல்லபடியா முடியணுங்கிறதுக்காக தான் இதை அனுப்புறேன்.
இத பாருமா, நீ செய்து எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. எதுவுமே விளையாட்டாடக்கூடாது.
என் விளையாட்டுத்தனத்தை எல்லாம் நான் விட்டுட்டேன். என் மாமனுக்கு பிடிச்ச மாதிரி புடவைய கட்டிக்கிட்டு கருப்பராய சாமி கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன்.
கருப்பராயன் சாமி கோயிலுக்கா? எதுக்குமா?
என் மாமா எனக்கு கிடைக்கணும் தான். இந்த கோலத்துல மட்டும் மாமா என்ன பார்த்தாரு, டிங்கிரி டக்க டிங்காலா தான்.
நான் இவ்வளவு நாளா நம்பி போறது சாமி கிட்ட, ஆனா இன்னைக்கு நம்பி போறது என் மாமன் கிட்ட. நான் இது வரைக்கும் மாமன் கிட்ட வாய் திறந்து எதுவுமே கேட்டதில்லை. இன்னைக்குதான் முத முதல்ல கேட்க போறேன்.
அதுக்கு அவரு ஓ குடுக்கறேன்னு சொல்லுவாரு. அப்படின்னா உன்னையே குடுமாமான்னு கேட்பேன்.
அதுக்கு அவர் என்ன சொல்ல போறாரோ தெரியல.
நிச்சயமா மாமா என்னத்தான் கட்டிக்குவேன்னு சொல்லுவாரு.
ரெண்டுல ஒண்ணு தெரியாம வரமாட்டேன்.
நான் வரும்போது மாமா மனசோட தான் வருவேன்.
கோயிலுக்கு போறவங்க தேங்காய் பழத்தோட தான் போவாங்க. இது என்ன கூட நிறைய பூ?
நான் கோயிலுக்கு போக வரல மாமா.
பின்ன?
இத்தனை நாளும் நான் கருப்பராயன் கிட்ட வாய் திறந்து கேட்ட வரத்தை இப்ப என் மனசுக்குள்ளேயே உங்ககிட்ட கேக்குறேன். அத நீங்க தான் கொடுக்கணும். என்ன பொறுத்த வரைக்கும் நான் வேண்டுற சாமி கருப்பராயனா இருந்தாலும் எனக்கு வரம் கொடுக்கிற சாமி நீங்க தானே மாமா. இந்த கூடையில இருக்கிற சிகப்பு வெள்ளை பூவுல ஒரு பூவை நீங்க எடுக்கணும். அது நான் நினைச்ச பூவா இருக்கணும்.
அம்மா, ஆரம்பம்னு ஒண்ணு இருந்தா முடிவுன்னு ஒண்ணு இருக்கும்ல. தாயி, தாயி, ஐயோ.
கருப்புராயா, இது வரைக்கும் நான் உன்கிட்ட எதுவுமே கேட்டதில்ல. இப்ப முதல் தடவையா கேட்க போறேன். நான் என் மாமா மேல உசிரியே வச்சிருக்கேன் கருப்புராயா. என் மனசு பூராவும் என் மாமன் தான் நிறைஞ்சிருக்காரு. ஆனா அவரு மனசுல நான் இல்ல, வைதேகி தான் இருக்கான்னு இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. என் மனசுல இருக்கிறத இப்ப நான் உன்கிட்ட சொல்ல போறேன். என் மாமா ஆசைப்படியே வைதேகிய என் மாமா கூடவே சேர்த்து வச்சுட்டு என் மாமனையும் வைதேகியையும் நீதான் சேர்த்து வைக்கணும். நான் உன்கிட்ட கேட்க வந்தது வேற, இப்ப கேட்டுட்டு நிக்கிறது வேற. நான் ஒன்னும் அழல.
மாமா மனசுல இடத்த புடிச்சிட்டு வான்னு சொன்னா பெருசா விட்டு கொடுத்துட்டு வந்து நிக்கிற. நீ வேணா விட்டு கொடுக்கலாம், ஆனா என் மனசுல நான் கட்டி வச்சிருக்கிற கோட்டைய யாருக்காகவும் எப்பவும் விட்டு கொடுக்க மாட்டேன். புரியுதா?
இத பாருமா, எங்க அண்ணன் வீட்டுக்கு மருமகளா போற உரிமை உனக்கு மட்டும்தான் இருக்கு.
அந்த வைதேகியை விட நீ எந்த விதத்துல கம்மியா போயிட்ட? உன் கண்ணுல பட்ட இடத்தெல்லாம் வாங்கி போடுற அளவுக்கு நம்ம கிட்ட ஆஸ்தி இல்லையா, அந்தஸ்து இல்லையா?
பணம் காசை வச்சு மண்ணில் இருக்கிற இடத்த தான்ப்பா வாங்க முடியும். மாமா மனசுல இருக்கிற இடத்த எப்படிப்பா வாங்க முடியும்?
ஓ மாமா மனசை எப்படி மாத்துறதுன்னு எனக்கு தெரியும்.
சட்டம் போட்டு பூ பூத்ததா சரித்திரமே இல்லப்பா.
உன் அப்பா மனசு வச்சா பூ மட்டும் இல்ல, பூவை காயாக்க முடியும், காய கனியாக்க முடியும், அதை உன் கையில கொடுக்க முடியும்.